சங்கைக்குரிய பெருமக்களே, புனிதமான ரமலான் ஷரீஃப் முடிந்ததோடு மகத்தான ஹஜ்ஜினுடைய மாதங்கள் தொடங்கியுள்ளது. உலகெங்கிலும் வாழக்கூடிய முஸ்லிம்களிலிருந்து பல லட்சோப லட்ச மக்களினுடைய இதயங்கள் அல்லாஹுவின் திரு ஆலயமாம் முதல் ஆலயமாம் காபாவை நோக்கி திரும்பி இருக்கிறது. எப்போது அந்த புனித மண்ணில் நம்முடைய பாதத்தை வைப்போம், அந்த காபத்துல்லாவை கண்ணார கண்டு இதயம் மகிழ்வோம் என்று ஏங்கி துடிக்கக்கூடிய இதயங்கள் பல லட்சம். குறிப்பாக புதிதாக ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களினுடைய மனநிலையை நாம் எண்ணி பார்க்கிறோம். அவர்களுக்கு எத்துணையான கற்பனைகள் அவர்களுடைய நெஞ்சிலே வீற்றிருக்கும், அவர்களுடைய சிந்தனையிலே சுழலும். அவர்களுடைய கற்பனைகள் எல்லாம் அந்த புனித நகரை, அதை அடுத்து அவர்கள் செய்யக்கூடிய ஜியாரத்தை நோக்கி, மதீனாவை நோக்கி அவர்களுடைய சிந்தனைகள் சுழலக்கூடிய நிலைகள் எல்லாம் ஒரு வித்தியாசமானவை. அருமையான பெருமக்களே, இங்கே ஹஜ்ஜு செய்தவர்கள் பலர் இருப்பீர்கள், பல முறை ஹஜ்ஜு செய்தவர்களும் இருப்பீர்கள், ஒரு முறை கூட ஹஜ்ஜு செய்யாதவர்களும் இருக்கக்கூடும். ஆனால் ஹஜ்ஜை குறித்த தகவல்களை, அது போதிக்கக்கூடிய போதனைகளை, குறிப்பாக அது என்ன பாடத்தை இந்த சமூகத்திற்கு உணர்த்துகிறது என்பதனை விளங்கிக் கொள்வதுதான் ஹஜ்ஜின் பூரண பாக்கியத்தை தரும். அது ஒரு வணக்கம் என்று மாத்திரம் நாம செயல்படுவோமையானால் அதற்கான கூலி மட்டுமே நமக்கு கிடைக்கும். அதே சமயம் ஹஜ்ஜினுடைய நோக்கம் என்ன, அது எதை போதிக்கிறது, அதில் என்ன படிப்பினைகள் உண்டு என்பதை விளங்கிக் கொள்ளும் பொழுது, விளங்கிக் கொண்டு ஹஜ்ஜு செய்யும் பொழுது அந்த ஹஜ்ஜினுடைய தன்மையே வித்தியாசப்பட்டு போகும். ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பாக அந்த காரியத்தினுடைய நோக்கம் என்ன, அடிப்படை என்ன என்பதை விளங்குவதுதான் தார்மீக கடமை. விமானம் ஓட்டுவதற்கு முன்பாக விமானத்தை ஓட்டுவதற்கான பயிற்சியை பெற வேண்டும். அந்த விமான சேவையினுடைய நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்னும் நான் தெளிவாக சொல்வதாக இருந்தால், ஒவ்வொரு இளைஞனும் திருமணம் முடிப்பதற்கு முன்பாக வாழ்வியல் குறித்த, குறிப்பாக இஸ்லாம் சொல்லக்கூடிய வாழ்வியல் குறித்த செய்திகளை, தகவல்களை, சட்ட நுணுக்கங்களை கொஞ்சமாவது விளங்கிக் கொள்ள வேண்டும் இளைஞர்களும் இளைஞிகளும். அப்படி விளங்காமல் காலம் வந்துவிட்டது, கல்யாணத்திற்கான நேரம் வந்துவிட்டது, வயது வந்துவிட்டது என்பதற்காக திருமணம் நிறையவே அப்படித்தான் முடிக்கப்படுகிறது. அது எங்கே போய் முட்டுகிறது, எங்கே போய் முடிகிறது என்பதை இன்று சமுதாயம் புரியும். அந்த குடும்பத்திற்குள் எத்தனை விரிசல்கள் ஏற்பட்டு இன்னொரு புதிய வாழ்க்கையை அந்த மணமக்கள் தேடுகிறார்கள் என்பதையெல்லாம், அந்த அவல நிலையை நாம் புரியாமல் இல்லை. எனவே எந்த ஒன்றுக்கான அடிப்படை செய்திகளை உணர்ந்து கொண்டு அந்த காரியங்களை செய்யும் பொழுதுதான் அந்த காரியத்தினுடைய, அந்த இபாதத்தினுடைய, அந்த வேலையினுடைய முழு பலனையும் அடைய முடியும். இன்னொரு உதாரணத்தையும் நான் உங்களுக்கு சொல்லவா? ரக்அத்தல் ஆலிமி, ஒரு அறிஞனினுடைய 2 ரக்அத்துக்கள் ஹைரும் மின் அல்ஃபி ரக்அத்தின் மின் கைரி ஆலிமின் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஒரு அறிஞனினுடைய 2 ரக்அத்துக்கள் அறிஞர் அல்லாத ஒருவரினுடைய 1000 ரக்காத்துக்களை விட சிறந்தது என்கிறார்கள் நம் இதயவேந்தர் காத்தமுர் ரசூல் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 1000 ரக்காத்துக்களை விட 2 ரக்காத்துக்கள் எப்படி சிறக்கிறது, எப்படி உயர்கிறது என்றால், அவர் ஒரு ஆலிம், அறிஞர். தொழுகையினுடைய சட்டதிட்டங்கள் மாத்திரமல்லாமல் அல்லாஹுவை விளங்கி அவர் தொழுகிறார். அல்லாஹுவை விளங்கி அவர் தொழுகும் பொழுது அல்லாஹ்வினுடைய ஆற்றல் என்ன, வல்லமை என்ன, அவனுடைய சக்தி என்ன, அவனுடைய படைப்பினங்களில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன, தூண் இல்லாமல் வானை நிறுத்தி வைத்திருப்பது, இந்த பூமியை பரத்தி வைத்திருப்பது, மலைகளை ஆப்புகளாக ஆக்கி வைத்திருப்பது, ஆச்சரியமான கோலங்களை அண்ட சராசரத்திலே சுழல விட்டது என்பதையெல்லாம் ஒரு மனிதன் அறிந்து அந்த அல்லாஹ்வினுடைய வல்லமையை உணர்ந்து 2 ரக்காத்துக்கள் தொழுதால் அந்த தொழுகை எப்படி இருக்கும்? இன்னொரு உதாரணத்தின் மூலமாகவும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். செய்திகள் சொல்வதற்கு முன்பாக, அந்த செய்திகளை உள்வாங்கிக் கொள்வதற்கு முன்பாக, அதை உள்வாங்கிக் கொள்வதற்கான ஒரு வலிமையை, பக்குவத்தை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்காகவே இந்த ஓமானங்கள். உங்கள் நண்பரோடு நீங்கள் தெருவிலே நடந்து செல்கிறீர்கள்.
நீங்கள் வெளிநாட்டிலே பல வருடங்கள் வேலை பார்த்திருந்தீர்கள், நன்றாக சம்பாதித்தீர்கள், உங்களுடைய குடும்பத்திற்கு கொடுத்தீர்கள், கொடுக்க வேண்டியவைகளுக்கும் வழங்கினீர்கள், எல்லாம் சரி. நீண்ட காலத்திற்கு பிறகு உங்களுடைய தாயகம் வந்து உங்கள் நண்பரோடு தெருவிலே ஏதோ ஒரு காரியத்திற்காக எங்கோ செல்வதற்காக நீங்கள் நடந்து செல்லுகிறீர்கள். எதிர்த்தாற் போல் ஒரு மனிதர் வருகிறார். அவர் யார் என்று உங்களுக்கு தெரியாது, நீங்கள் பார்த்ததும் இல்லை, யார் என்று தெரிய வேண்டிய அவசியத்திலும் இல்லை. தெருவில் போகக்கூடிய எல்லோரையும் யார் யார் என்று நாம் தெரிந்து வைக்க வேண்டுமா? அவசியம் இல்லை. பஜாரிலே சென்றால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நடந்து செல்வார்கள். அவர் யார் இவர் யார் என்று தெரிய வேண்டிய அவசியம் நம் யாருக்கும் இல்லை. அப்படி ஒரு மனிதர் அங்கிருந்து எதிர்த்தார் போல் வருகிறார். இவர்களை கடந்து செல்லும் பொழுது உங்களுடைய நண்பர் சொன்னார், இவர் யார் தெரியுமா அப்படி என்று கேட்கிறார். தெரியலையே, யார் என்று இவருக்கு எதுவும் தெரியாது. எனவே அவர் மீது ஒரு பாசமோ மரியாதையோ பிரியமோ எதுவும் இல்லை, இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போது நண்பர் சொன்னார், சில மாதங்களுக்கு முன்பாக உங்களுடைய அம்மா சுகம் இல்லாமல் ஆனார்கள் அல்லவா? ஆமாம். ஹாஸ்பிட்டலிலே அனுமதிக்கப்பட்டார்கள் இல்லையா? ஆமாம். அப்போது நீங்கள் வெளிநாட்டிலே இருக்கிறீர்கள் சம்பாதித்துக் கொண்டு. அந்த சமயம் அவசியமான ஒரு ரத்தம் தேவைப்பட்டது, அது கிடைக்கவில்லை. அதற்கான விளம்பரங்கள் தரப்பட்டது. இந்த இரத்தம் கிடைப்பது என்பது வெரி ரேர், ரொம்ப அபூர்வம். அந்த நிலையிலே இந்த மனிதர் தான் வந்து உங்க அம்மாவுக்கு உம்மாவுக்கு இரத்தத்தை கொடுத்தார் என்று சொன்ன பொழுது, இப்போது இந்த மனிதருடைய மனோநிலை எப்படி இருக்கும்? அந்த மனிதரை பற்றி அவர் சும்மா கடந்து போக செல்ல விடுவாரா? அந்த மனிதரா இவர், எங்க உம்மாவுக்கு ரத்தம் கொடுத்த மனிதரா இவர், அந்த கஷ்டமான நேரத்தில் ஆம் என்றதும் ஓடோடி செல்வார் இல்லையா? அப்படி செல்ல வேண்டுமா இல்லையா? செல்வோம். சென்று அவருடைய கரத்தை பிடிப்போம். நீங்கள் என்னுடைய தாய்க்கு ரத்தம் கொடுத்ததாக இப்போதுதான் நான் அறிந்தேன், நீங்கள் என்று எனக்கு தெரியாது, ஒருவர் கொடுத்தார், அறியாது என்று எனக்கு தெரியாது. எனவே நீங்கள் என்னுடைய இல்லம் வர வேண்டும், எப்போது வருகிறீர்கள், அல்லது நான் உங்களுடைய இல்லத்திற்கு வருகிறேன் என்று சொல்வோமா இல்லையா? ஒருவனை தெரியும் பொழுதுதான் அவனின் மீது நமக்கு பிரியம் அதிகமாகும். அவனை பற்றிய விவரங்கள் புரியும் பொழுதுதான் அவனோடு இருக்கக்கூடிய நெருக்கம் அதிகமாகும். இப்போது நீங்கள் சொல்லுங்கள், அல்லாவை பற்றி தெரியும் பொழுது அவனை வணங்கக்கூடிய வணக்கம் எப்படி இருக்கும்?
எவ்வளவு அழகாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரக்அத்தல் ஆலிமி, அல்லாஹுவை அறிந்த அறிஞனினுடைய 2 ரக்அத்துக்கள் அல்லாஹுவை அறியாதவனின் 1000 ரக்அத்துக்களை விட சிறந்தது. எனவே எந்த ஒன்றையும் அறிந்து செயல்படும் பொழுதுதான் அதனுடைய பூரண நன்மையை நாம் பெற முடியும் என்பதை இந்த செய்தியின் ஊடாக நான் உங்கள் முன் வைக்கிறேன். இப்போது நான் இந்த தலைப்பிற்குள் நுழைகிறேன். அருமையான பெருமக்களே, ஹஜ்ஜை குறித்து நான் ஆரம்பித்தேன். இது ஹஜ்ஜினுடைய மாதம் ஆரம்பமாகிவிட்டது. ஹஜ்ஜை நோக்கி கோடா லட்சோப லட்ச மக்கள் திரளாக செல்வதற்கு ஆயத்தமாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஹஜ்ஜினுடைய வரலாறு குறித்து நீண்ட செய்திகளை இமாம்கள் தங்களுடைய கிரந்தங்களிலே பதிவு செய்து வைக்கிறார்கள். அவைகளை வரிசைப்படுத்துவதற்கான நேரமும் இடமும் காலமும் இதுவல்ல. ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்ல இருப்பவர்கள் அதையெல்லாம் ஓரளவாவது தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போது ஹஜ்ஜினுடைய சுவையே உங்களுக்கு அற்புதமாக மாறி போகும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, ஹஜ்ஜினுடைய நோக்கம் என்பது வெறும் வணக்கம் மாத்திரமல்ல. ஒரு மனிதனை மனிதனாக வாழச் செய்யக்கூடிய பக்குவமான ஒரு இபாதத் அது. இந்த ஹஜ்ஜை குறித்து அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயம்பும் பொழுது, அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னah, அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜுக்கு கூலியாக சொர்க்கம் தான் இருக்கிறது. உங்களுடைய ஹஜ் அங்கீகரிக்கப்படுகிறது என்றால் அதற்கு கூலி சோனம் என்கிறார்கள் சுந்தர நபி முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வசதிகள் வாய்ப்புகள் கிடைக்க பெற்றும், கையிலே சல்லி இருந்தும், உடலிலே ஆரோக்கியம் இருந்தும், ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்கள் ஹஜ்ஜை செய்யாமல் விட்டால் அது எவ்வளவு பெரிய கண்டனத்திற்குரியது என்பதையும் அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கிறார்கள். மன் கதர அலா அன் யஹுஜ்ஜ ஃபலம் யஹுஜ்ஜ, ஹஜ் செய்வதற்கான எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் பெற்றதற்கு பிறகு ஒரு மனிதன் ஹஜ் செய்யவில்லை என்றால் ஃபல்யமுத் யஹூதியன் அவ் நஸ்ரானியா, அவர் யகூதியாகவோ அல்லது நஸ்ரானியாகவோ மரணிக்கட்டும் என்கிறார்கள். இப்படி ஒரு எச்சரிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற இடங்களில் பிற வணக்கங்களை விட்டதற்காக சொல்லி நான் பார்த்ததில்லை. அவ்வளவு கடுமையாக எச்சரிக்கிறார்கள். ஏன் இப்படி எச்சரிக்கிறார்கள் என்பதற்கு பல காரணங்கள் உண்டு. சில விஷயங்களை நான் உங்களுக்கு இங்கே சொல்லுவேன்.
அருமையானவர்களே, தொழுகை கடமையாக்கப்பட்டது. இந்த மார்க்கம் பூரணமானது என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஜகாத் கடமையாக்கப்பட்டது, நோன்பு விதியாக்கப்பட்டது, இன்ன பல இபாதத்துக்கள் எல்லாம் விதியாக்கப்பட்டது அல்லது உபரியான வணக்கமாக அறிவிக்கப்பட்டது, சுன்னத்தானதாக அறிவிக்கப்பட்டது. அப்போதெல்லாம் இந்த மார்க்கம் நிறைவு பெற்றுவிட்டது என்று சொல்லாத அல்லாஹ் ஹஜ்ஜை குறித்து ஹஜ்ஜு அறிவிக்கப்பட்ட பொழுது, அது விதியாக்கப்பட்ட பொழுது ஹஜ்ஜிலேயே வைத்து அல்லாஹ் ஆயத்தை இறக்கினான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி. இன்றைய நாளில் உங்களுடைய மார்க்கத்தை நான் பூரணப்படுத்தினேன் என்கிறான். எனவே ஹஜ்ஜின் போதுதான் ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக சென்றிருந்த பொழுதுதான் இந்த வசனம் அரஃபாவிலே வைத்து இறங்குகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய மார்க்கத்தை, உங்களுடைய தீனை நான் பூரணப்படுத்தினேன் என்கிறான். இது போன்ற வசனம் பிற நபிமார்கள், முந்தைய நபிமார்களினுடைய காலத்திலும் அருளப்படவில்லை. ஆக தீன் பூரணமானது என்பது இந்த ஹஜ்ஜோடு தான். எனவே ஒரு அற்புதம் இல்லையா? இந்த மார்க்கம் நிறைவு பெறுகிறது என்பது ஹஜ்ஜோடு. சில பேர் இப்படியும் நினைத்துக் கொள்கிறார்கள், இது நிறைவான கடமை என்பதால் காலம் கடந்து ஹஜ் செய்து கொள்ளலாம் என்று. அது பிழை. எப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கதர அலா அன் யஹுஜ்ஜா, ஹஜ் செய்வதற்கான வல்லமையை, சக்தியை, ஆற்றல் எவர் எப்போது பெறுகிறாரோ அப்போது கடமைங்கிறாங்க. எப்போது பெறுகிறார்? அவருக்கு வயது வருகிறது, வசதி இருக்கிறது, உடலிலே ஆரோக்கியம் இருக்கிறது, போக வேண்டியதுதான். ஹஜ் அவர் மீது கடமை. இதுதான் ஹஜ் கடமையாகுவதற்கு ஷருத்துகள். எனவே இந்த ஷருத்து என்ற நிபந்தனைகள் யாரிடத்திலே வந்து விடுகிறதோ அவர் ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. அதற்கு பிறகு அவர் தாமதப்படுத்தினால், இல்லை ஒரு 4 வருஷம் கழிச்சா இன்னும் கொஞ்சம் நம்ம பக்குவம் வரும் என்று சொல்லி அதற்கிடையிலே அவருக்கு மரணம் வந்தால் அவருடைய மரணம் எப்படி இருக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்ததை நான் சற்று முன்பு வாசித்து காட்டினேன். எனவே அருமையான பெருமக்களே, ஹஜ் என்பது இந்த மார்க்கத்தில் நிறைவான இபாதத்தாக மாத்திரமல்லாமல் பல பண்புகளையும் பக்குவங்களையும் நமக்கு வழங்குகிறது என்பதை இதன் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாமெல்லாம் பொதுவாக பழக்கத்திற்கு அடிமையானவர்கள். உதாரணமாக நாம் சில உணவுகளை சாப்பிட்டு பழக்கப்பட்டு இருப்போம். அந்த உணவையே நாம் விரும்புவோம். இந்த உணவு இருந்தால் நன்றாக இருக்குமே என்று. பயணங்களுக்காக, வியாபாரங்களுக்காக, தொழில் தொடர்புக்காக வெளிநாடுகளுக்கு செல்லுவோம். சென்ற பொழுது சில ஹோட்டல்களில் தங்குவோம். அந்த ஹோட்டலில் இடம் இல்லாத போது நமக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், அசூசையாக கூட இருக்கும். இந்த ஹோட்டல் கிடைத்திருந்தால் நன்றாக இருக்குமே. ஏன் அதையும் தாண்டி ஒன்று சொல்லவா, பள்ளிக்கு தொலை வரக்கூடியவர்கள் கூட வழமையாக ஒரே இடத்தையே தேர்வு செய்வார்கள் இல்லையா? நீங்கள் பொதுவாக அப்படி நினைத்து உட்காருவதில்லை. ஆனாலும் வழமையாக நம்முடைய வழக்கம் அந்த இடத்திற்கு நம்மை அழைத்து வந்துவிடும். இது இயல்பு, இது தவறு என்று சொல்லவில்லை. நாம் வழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறோம், வழக்கத்திற்கு உட்பட்டு இருக்கிறோம். நமக்கு அது பழக்கமாக ஆகிவிட்டது. வாகனம் இருக்கும், ஒரு வாகனத்தை நாம் ஓட்டிச் செல்கிறோம், அதிலேயே நாம் பழகிவிட்டோம். இப்போது நாம் இன்னொரு ஊருக்கு செல்ல வேண்டும், அந்த வாகனம் இல்லை என்றால் அது இருந்தால் அது வேறு, அது இருந்தால்தான் நமக்கு வசதியாக இருக்கும் என்று நாம் சொல்வது இல்லையா? எனவே பொதுவாக நாம் சொல்வது, ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய பழக்கத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறான். ஆனால் தொழுவதற்கான இடத்தை கூட நாம் வழமைப்படுத்தி இருக்கிறோம், சஃப்பை கூட வழமைப்படுத்தி இருக்கிறோம். நான் வழமையாக மூன்றாவது சஃபில் இடது பக்கம் அமருவேன், அல்லது நடுப்பகுதியிலே அமருவேன், நான்காவது சஃபிலே வலப்பக்கத்திலே அமருவேன், அங்கே என்னை நீங்கள் தொழுகைக்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் நாம் சொல்லுவோம். இது தவறான ஒன்று அல்ல. ஆனால் இந்த வழமையிலிருந்து முழுமையாக ஒரு மனிதனை, ஒரு மோமினை, ஒரு ஹாஜியை அப்புறப்படுத்தி முழுக்க முழுக்க வழக்கத்திற்கான அடிமை அல்ல நீ, அல்லாவிற்கான அடிமை என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அற்புத தலம்தான் ஹஜ். நீங்கள் கொஞ்சம் எண்ணி பாருங்கள். லப்பைக் என்று குறிப்பிடுகிறீர்கள், தல்பியா. லப்பைக் என்று சொன்னால் என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லோருக்கும் தெரியும், வந்து விட்டேன், ஹாதிராகிவிட்டேன், ஆஜராகிவிட்டேன். அப்படி அல்ல. நீங்கள் உங்களுடைய மனைவியை அழைக்கிறீர்கள். கொஞ்சம் வேலையா இருக்கிறேன், ஏதோ வந்துடுறேன் அப்படின்னு அவங்க சொல்லலாம். இல்லை, அடுப்புல நிக்கிறேன், அல்ல துணி துவைச்சுக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் இருங்க நான் இப்ப வந்துடுறேன் அப்படின்னு அவங்க பதில் கொடுக்கலாம். உங்களுடைய மகனை நீங்கள் அழைக்கிறீர்கள், மகன் இங்கே வாருங்கள் பாப்பா, இந்த ஒரு நோட்ஸ் எழுதி கொண்டு இருக்கிறேன், இதை முடித்து விட்டு வருகிறேன் என்று சொல்லலாமா இல்லையா? சொல்லலாம். உங்களுடைய மகளையோ உங்களுடைய தந்தையையோ நீங்கள் அழைக்கிறீர்கள், தாயையோ அழைக்கிறீர்கள். மகன் இப்போது வந்து விடுகிறேன், ஒரு சின்ன வேலையில இருக்கிறேன், போயிட்டு இப்ப வந்துடுறேன் என்று சொல்லலாமா இல்லையா? சொல்லலாம். உங்களுடைய பணியாளரை நீங்கள் அழைக்கிறீர்கள், வேலைக்காரரை அழைக்கிறீர்கள், இங்கே வாருங்க என்று கூப்பிட்டதும், இல்லை நான் அங்க போயிட்டு வர்றேன், அந்த வேலை இருக்குதுன்னு அவர் சொல்லுவாரா?
இதோ வந்து விட்டேன் என்று நிற்பார். அதையும் தாண்டி, வேலைக்காரரையும் தாண்டி அடிமையாக இருந்தால், ஒரு காலகட்டத்தில் அடிமை உலகம் இருந்ததா இல்லையா? அந்த அடிமை எஜமானனிடம் ஏதாவது சாக்கு போக்கு சொல்ல முடியுமா? ஏதாவது அவர் அழைத்த போது காரணத்தை சொல்ல முடியுமா? அவர் அழைத்தால் துணி துவைத்துக் கொண்டிருந்தாலும் அந்த துணியோடு சோப்பு நுரையோடு எஜமானின் பக்கத்தில் வந்து எஜமான் லப்பைக் என்று சொல்லுவார். புரிகிறதா உங்களுக்கு? அல்லாஹ் உங்களை அழைக்கிறான். நீங்கள் லப்பைக் என்று சொல்வதனுடைய நோக்கம் எந்த ஒரு காரணத்தையும் சுட்டிக்காட்டி தாமதப்படுத்த முடியாது. வந்து இதோ வந்து விட்டேன் ரப்பே எஜமானே என்று சொல்வதுதான் லப்பைக்கினுடைய சாரம். எனவே அப்படிப்பட்ட முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்கு மட்டுமே அடிமையாக இருக்கக்கூடிய, வழக்கத்திற்கு அடிமையாக இல்லாத, அவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்ட ஒரு முனிதன மூமினாக வாழும் தளம்தான் ஹஜ்ஜினுடைய தளம் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹஜ் இன்னொரு செய்தியையும் நமக்கு சொல்லுகிறது. நமக்கு தெரியும், ஒரு கொடுங்கோல் ஆட்சியை புரிந்தவர் ஹிட்லர் யகூதிகளை கொன்று குவித்தார். இதெல்லாம் அவர் எவ்வளவு பெரிய ஹைரான வேலை செஞ்சிருக்கிறார் நமக்கு புரியுது. நாம் அந்த தகவலுக்கு போகவில்லை. ஆனால் அவர் சொன்ன ஒரு செய்தி, இந்த உலகத்திலே ஒரு விஷயம் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. அந்த விஷயத்தில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜெயித்து விட்டார்கள், என்னை அப்படி அதிர வைக்கிறது என்கிறார்கள். எந்த ஒரு ஒருங்கிணைப்பாளரும் இல்லாமல் பல லட்சம் மக்கள் கூடக்கூடிய தளமாக ஹஜ் இருக்கிறது. அந்த ஹஜ்ஜில் போய் அங்களுக்கு பல வழிகாட்டிகள் இருந்து அப்படி இப்படி இப்படி என்று சொல்லக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்? எல்லோரும் மினாவை நோக்கி செல்கிறார்கள், எல்லோரும் அரஃபாவை நோக்கி செல்கிறார்கள், எல்லோரும் ஒட்டுமொத்தமாக முஸ்தலிஃபாக்கு வருகிறார்கள், மினாவுக்கு வருகிறார்கள், கல்லெறிகிறார்கள். லட்சோப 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 மக்கள் ஒருங்கிணைப்பாளர் இல்லாமல் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு இபாதத்து இல்லையா? ஒரு பேரறிஞர், அமெரிக்க பேரறிஞர், அவர் டிவியிலே காபத்துல்லாவில் மக்கள் தவாப் செய்து கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறார். ஹஜ்ஜினுடைய காலம், எவ்வளவு மக்கள் இருப்பார்கள், லட்சோப லட்ச மக்கள் கூடியிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்த்த பொழுது பக்கத்திலே அந்த அறிஞர் பிற மதத்தை சார்ந்தவர், பக்கத்திலே அவருடைய நண்பர் ஒரு முஸ்லிம் இருக்கிறார். அப்போது அவர் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த காட்சியை பார்த்து அப்படி பிரமித்து போயிருக்கிறார் அந்த அறிஞர். பாங்கு சொல்லப்படுகிறது ஹரம் ஷரீஃபில்.
அப்போது இவர் கேட்கிறார், இந்த முஸ்லீம் இவர்களெல்லாம் ஒன்று கூடி தொழணும், இப்படி சுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப தொழுகைக்கான நேரம் நெருங்கி விட்டது, அதான் சொல்லுகிறார்கள், அதற்கான இக்காமத்து சொல்லப்படும். இந்த லட்சோப லட்ச மக்களும் தங்களை வரிசைப்படுத்தி ஒன்றுபடுத்திக் கொள்வதற்கு எவ்வளவு நேரமாகும் என்று கேட்ட பொழுது, குறைந்தபட்சம் இது லட்ச மக்கள் இருப்பதின் காரணத்தினால் ஒரு 3 அல்லது 4 மணி நேரம் ஆகலாம். பாங்கு சொல்லி 3-4 மணி நேரத்துக்கு பிறகுதான் தொழணும் அவருடைய கருத்தின் பிரகாரம். எப்படி நடக்கிறது என்று பாருங்கள் என்ற பொழுது கொஞ்ச நேரத்தில் இக்காமத்து சொல்லப்பட்டது. இஸ்தவூ, உங்களுடைய சஃப்புகளை நேராக்குங்கள் என்று இமாம் சொன்ன பொழுது சஃப்பு நேராக இருந்தது. அதிர்ந்து போனார் அந்த பேரறிஞர். என்ன ஆச்சரியம் இது, ஒருங்கிணைப்பாளர் இல்லாமல் எப்படி இது நடக்கிறது? அதுதான் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு கற்றுத்தந்த அற்புத பாடம் அது. நாம் ஒன்றாக அந்த சஃபிலே இணையவில்லையா? அந்த டிவியிலே பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கிறது. இது எத்தனை இதயங்களை கொள்ளை கொள்ளுகிறது, எத்தனை பேரினுடைய இதயங்களை காபாவிற்கு அழைத்து வந்திருக்கிறது, மாற்று மதத்தவரினுடைய இதயங்களை. அப்படிப்பட்ட இந்த சிந்தனையோடு நீங்கள் ஹஜ் செய்து பாருங்கள். இது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை தருகிறது. இரண்டு விஷயங்கள் இந்த உலகத்தில் முஸ்லிம்களை ஒற்றுமைப்படுத்துகிறது. ஒன்று அல் குர்ஆன், உலகெங்கிலும் ஒரே குர்ஆன் மாத்திரமே. இதோ இந்த சம்மான் கோட்டு பள்ளியிலே இருக்கக்கூடிய குர்ஆனும் ஹரம் ஷரீஃபிலே இருக்கக்கூடிய குர்ஆனும், நீங்கள் எந்த நாட்டுக்கு சென்றாலும் அந்த பள்ளியிலே இருக்கக்கூடிய குர்ஆனும் ஏதாவது வேற்றுமை இருக்குமா? இந்த குர்ஆனும் ஹஜ்ஜும் இந்த சமூகத்தை ஒன்றுபடுத்துகிறது, ஒற்றுமையாக்குகிறது. அது எனக்கு மிகப்பெரிய பிரமிப்பை தருகிறது என்று அந்த பேர அரசன் ஹிட்லர் சொல்லி காட்டினான். அருமையான பெருமக்களே, ஒரு சிறு கூட்டத்தை கூட சமாளிப்பதற்கு பெரும் கஷ்டப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல பார்ட்டிகள், பல கட்சிகள் நடத்தக்கூடிய கூட்டங்கள் கொஞ்சம் அதிகமாகும் பொழுது 10,000 பேர் வருவார்கள் என்று எதிர்பார்த்த கூட்டத்தில் 15,000 பேர் வந்தால் என்ன பாடுபடுகிறது அந்த கூட்டம், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை தள்ளுமுள்ளுகள். ஆனால் லட்சோப லட்ச மக்கள் கூடக்கூடிய அந்த புனித தலத்தில் எல்லோரும் ஒரே இடத்துல கூடுறாங்க. எல்லோரும் மினாவிற்குள் ஒன்றாக நுழைகிறார்கள், எல்லோரும் அரஃபாவிற்குள் ஒன்றாக நுழைகிறார்கள், எல்லோரும் முஸ்தலிஃபாவுக்கு ஒரே சமயத்தில் நுழைகிறார்கள். நீங்க நாளைக்கு போங்க, நாளை மறுநாள் நாங்க போறோம், அதுக்கு அடுத்து ஒரு 4 நாள் கழிச்சு நாங்க போறோம் அப்படின்னு இருக்கா? எல்லாம் ஒரே நேரத்தில் 40 லட்சம் மக்களும் நுழைகிறார்கள்.
எந்த அசம்பாவிதமும் இல்லை, எந்த தள்ளுமுள்ளும் இல்லை. லப்பைக் லப்பைக் என்ற அற்புதமான அந்த கோஷம் விண்ணை முட்டுகிறது. அல்லாஹு அக்பர் என்ற அந்த கோஷம் விண்ணை அதிர வைக்கிறது. என்ன ஆச்சரியமானது! வெண்புடை பூண்டு அவர்கள் செய்யக்கூடிய அந்த இபாதத்துக்கள் மனதை எப்படியெல்லாம் கொள்ளை கொள்கிறது என்பதை பார்க்கிறோம். எனவே இந்த சிந்தனையோடு, வேறுபட்ட சிந்தனைகளோடு வாழ்ந்த நம்மை, வேறுபட்ட கலாச்சாரத்தோடு வாழ்ந்த நம்மை, வேறுபட்ட மொழிகளோடு வாழ்ந்த நம்மை ஒரே இடத்தில் லப்பைக் என்ற வார்த்தை ஒன்று கூட்டுகிறதா இல்லையா? இது ஹஜ்ஜினுடைய ரகசியம். என்ன ஒரு ஆச்சரியமானது! குறிப்பாக இந்த ஹஜ்ஜிலே மிக விரிவாக பேசப்பட வேண்டிய இடம் என்றால் அது மினா தான். மினா கூடாரத்திலே ஒரு மனிதன் தங்குகிறான் 5 நாள். அங்கே அவன் தங்கி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வசதியோடு வாழ்ந்த மனிதன், ஏர் கண்டிஷனில் வாழ்ந்த மனிதன், நல்ல உணவு சாப்பிட்ட மனிதன், அவனுடைய பெட்டிலே படுத்தால் அப்படி ஒரு சுகம் இருக்கும். ஆனால் அங்கே கூடாரத்திற்குள்ளால் கூடார வாழ்க்கை அது. மினா என்பதே ஒரு கூடார வாழ்க்கை இல்லையா? அந்த கூடாரத்திற்குள் அவனுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய அளவு கபரை விட குறைவானது. ஒரு சின்ன பெட்டு தருகிறார்கள், அவ்வளவுதானே. அதிலேதான் நீங்கள் படுக்க வேண்டும். கொஞ்சம் கொழுத்த மனிதனாக இருந்தால் அங்கும் இங்குமாக புரண்டு படிப்பதற்கு முடியாது. எவ்வளவு பெரிய பக்குவத்தை அந்த ஹஜ் நமக்கு உணர்த்துகிறது. பக்கத்திலே படுத்திருப்பவர் யார் தெரியாது. இடது பக்கத்திலே தூங்கிக் கொண்டிருக்கிறது அவர் யார் தெரியாது. யாரோடோ படுத்து தூங்குகிறோம், யாரோடோ எழுகிறோம், யாரோடோ செல்லுகிறோம், யாரோடோ ஒன்றாக தவாவு செய்கிறோம், சாய் செய்கிறோம். நம் பக்கத்தில் வருபவர் யார் தெரியாது இல்லையா? அவர் ஒரு மூமின் என்பது அங்கே இணைத்து வைக்கப்படுகிறது. அந்த இஸ்லாம் ஒவ்வொரு மனிதனையும் இந்த ஹஜ்ஜிலே இணைத்து வாழுகிறது. இது போன்று நீங்கள் ஹஜ்ஜிலிருந்து இல்லம் திரும்பியதற்கு பிறகு நீங்கள் இப்படி வாழ வேண்டும் என்ற பாடத்தை இந்த ஹஜ் நமக்கு போதிக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜினுடைய ரகசியங்கள், ஹஜ்ஜினுடைய ஆச்சரியங்கள் என்பது நிறையவே இருக்கிறது. அவைகளை வரிசைப்படுத்துவதற்கான இடம் இது இல்லை. ஷைத்தானை நோக்கி கற்களை எறிய வேண்டும் என்று எண்ணுகிறோம். அங்கே ஷைத்தான் நிற்கிறானா என்ன? ஒரு கல் நிற்கிறது, அந்த கல்லை நோக்கி கல்லை வீசுகிறோம்.
இஸ்லாம் சொன்னது நடக்கிறது. தவாஃபிலே இப்படி நீங்கள் சுற்றுங்கள். இஸ்லாம் எதை விரும்பும்? வலதை முதலாவதாக விரும்பும், இல்லையா? வலது கையால் சாப்பிடு, வலது கையால் காரியத்தை இயக்கு. வலது கைக்கு என்று ஒரு வலது பக்கம் என்பதற்கான ஒரு முறைமை இருக்கிறதா இல்லையா? ஒரு நேர்ச்சை வருகிறது, நமக்கு தரப்பட்டால் அடுத்தது எந்த பக்கத்திலே கொடுக்க வேண்டும்? வலது பக்கத்திலே இருப்பவருக்கு வழங்க வேண்டும். ஆனால் தவாஃப் எப்படி நடக்கிறது? காபாவை நமது இடது புறத்திலே ஆக்கி நாம் சுற்றுகிறோம். ஏன் வலது பக்கத்தில் வச்சே சுத்தினா எப்படி? தவாஃப் கூடாது. அவன் சொன்னான், நாம் செய்கிறோம். ஏன் சொன்னான், எதற்கு சொன்னான், ஏன் அப்படி செய்தால் என்ற கேள்விக்கு அங்கு இடமில்லை. காரணம், முழு அடிமை நாங்கள். அங்கே அல்லாஹ்வினுடைய அடிமை, நாமெல்லாம் அல்லாஹ்வினுடைய முழுமையான அடிமை என்ற அந்த அடிமைத்துவம் உபூதியத் வெளியாகக்கூடிய தளம் அது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, இந்த சிந்தனைகளோடு நாம் சொல்லிய செய்திகள் கடலிலே ஒரு துளி, சொல்ல வேண்டிய செய்திகள் கடல் அளவு. ஆனால் இந்த சொல்லப்பட்ட இந்த குறைந்த செய்திகளோடு ஒரு மனிதன் ஹஜ் செய்தால் சகோதரத்துவ வாஞ்சையோடு, சமத்துவ சிந்தனையோடு, வேறுபாடு இல்லாமல் நாம் எல்லாரும் எப்போதும் அல்லாவின் அடிமை என்ற சிந்தனை நம்முடைய இதயத்தில் ஆழ பதிந்துவிடும். அந்த எண்ணத்தோடு நாம் ஹஜ்ஜு செய்து தாயகம் திரும்பும் பொழுது அப்படி பக்குவப்பட்ட மூமீன்களாக, முஸ்லீம்களாக திரும்ப வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் ரசூலினுடைய ஷரீஅத்தினுடைய விருப்பம் என்பதை உணர்ந்து அப்படி நாம் ஹஜ்ஜு செய்வோமாக. வல்ல அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜு வணக்கம், உம்ரா, ஜியாரத் அனைத்தையும் அங்கீகரிப்பானாக. இந்த வருடம் ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களுக்குடைய அந்த பயணத்தை அல்லாஹ் லேசாக்கி, அவர்களுடைய கருமங்களை ஹைராக ஆக்கி, அவர்கள் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. பிஹக்கி ஹபீபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஷஃபாத்தையும் பெறுவோமாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.